இறைவனை விரும்பி பிறந்து வளர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளித்த ஒரு அற்புதமான பெருமையை பெற்ற மண் இந்த பாரத மண், தமிழ் மண். இந்த நாட்டில் வாழக்கூடிய சைவ வைணவ வழிபாட்டை வழிபடக்கூடியவர்கள் அனைவருமே பல்லாயிரம் ஆண்டுகளாக பல துன்பங்களை, பல இடையூறுகளை அத்தனையையும் தாங்கி இறுக்கி பிடித்து கொண்டு இன்னைக்கும் அந்த வழிபாட்டை பிடிச்சிட்ருக்கோம். ஐயாயிரம் ஆண்டுகள் கோவில், ரெண்டாயிரம் ஆண்டுகள் கடந்த கோவில், பத்தாயிரம் ஆண்டுகள் கடந்த கோவில்னு இன்றைக்கும் அதை வந்து அந்த பாரம்பரியத்தை உயிருக்கும் மேலாக பிடிச்சு அதை காத்துக்கிட்டு இருக்கோம். இதில் இந்த இந்து மதம் அப்படின்றது இந்த உலக அளவுக்கு சூழ்ந்துள்ள கடலை போல் பரவி இருக்கு. இதில் வந்து இந்த நாட்டுக்கு வந்த வருகை புரிந்த மற்ற மதங்களையும் ஆதரித்து அவையும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இதில் சில ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் சில ஞான சூனியங்களின் வார்த்தைகளையும் கேட்டு நாங்கள் என்ன கலங்கிட போகிறோமா என்ன?